ஒரு உள்ளீடற்ற பித்தளைக் கோளத்தின் உள்விட்டம் 14 சென்டிமீட்டர், தடிமன் 1 மில்லிமீட்டர் மற்றும் பித்தளையின் அடர்த்தி 17.3 கிராம் பர் கன சென்டிமீட்டர் எனில் கோளத்தின் நிறையைக் காண்க.
குட்மா, thank you. சரி, எந்த வடிவம் கொடுத்துருக்காங்க? உள்ளீடற்ற. அது பித்தளையா இருந்தாலும்னா செம்பா இருந்தா தங்கமா இருந்தா நமக்கு என்ன, ஏதோ ஒன்று. உள்ளீடற்ற கோலம் தான் கொடுத்துருக்காங்க. அதனுடைய என்ன விட்டம் கொடுத்துருக்காங்க? உள்ளீடற்ற கோலம் ஃபர்ஸ்ட் வரையணும். ஒரு கோலம் வரைஞ்சி அலங்கோலமா இருக்குதா? அலங்கோலமா இருக்குதா? அது சொல்லிட எல்லாத்துக்கும் எஸ் மிஸ். உள்ள ஒரு கோலம் இருக்கு. இப்போ ஒரு உள்ளீடற்ற பித்தளை கோளத்தின் உள்விட்டம் கொடுத்துருக்காங்க. அப்போ உள்விட்டம்னா அது உள்ள இருக்கக்கூடிய கோளத்தின் விட்டம். ஒரு வட்டத்தின் மிகப்பெரிய நாண் விட்டம். இது கோலம் தான், லேசா போட்டுக்கலாம். உள்ள ஒண்ணுமே இல்லை, வட்டம் சொல்லிருக்கேன். இது விட்டம். ஸோ விட்டம் எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்கம்மா? 14. நமக்கு 14. ஓகே, இப்போ 14 சென்டிமீட்டர் விட்டம்னா ஆரம் எவ்வளோ? ஏன்னா விட்டத்தில் பாதி இரண்டு ஆரங்களின் கூடுதல் விட்டம்னா அந்த விட்டத்துல பாதி ஆரம். அப்ப இது எவ்வளோமா? 7 சென்டிமீட்டர். தடிமண்ணு ஒண்ணு கொடுத்துறாங்க. தடிமண்ணா இதானே? அது எந்த அலகுல கொடுத்துருக்காங்க? அப்போ மில்லி மீட்டர். இங்க பாருங்க, இது சென்டிமீட்டர், இதுவும் சென்டிமீட்டர், இது மட்டும் மில்லி மீட்டரா இருக்கு. அப்ப இதையும் நம்ம என்ன பண்ணோம்? சென்டிமீட்டரா மாத்தணும். இது கொஞ்சம் இன்னும் சின்னதாக தான் வந்திருக்கணும், ரொம்ப பெருசா இருக்கு. அப்போ ஒரு ஸ்கேல் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோ. ஃபர்ஸ்ட் இருக்கிற புள்ளி என்னது? இது போயிட்டே இருக்குமா? சரி, இப்போ என்னன்னா இந்த ஒரு ஒரு சின்ன கோடும் என்ன அளவு? இங்க போன உடனே 10க்கு போன உடனே என்ன சொல்வீங்க? 10ன்னு போன உடனே எங்க என்ன போட்டிருக்கோம்? 1 1ன்னு போட்டிருக்கோம். ஒரு மில்லிமீட்டரா? அப்ப இந்த சின்ன சின்ன கோடுலாம் என்ன அளவு? அப்ப ஒரு மில்லிமீட்டர்ன்றது ஜீரோவை தாண்டி இருக்கக்கூடிய மொத கோடு, ரைட்? அப்போ இதை நம்ம ஸ்கேல் வச்சு குளிச்சோம் அப்படின்னு சொன்னா இது என்ன சொல்லுவோம்? 0 புள்ளி சென்டிமீட்டர். 0.1. இப்போ ஒரு மில்லி மீட்டரை நம்ம சென்டிமீட்டரா மாத்துறோம்னா எத்தனை சென்டிமீட்டர்? 0. இல்லைங்க மிஸ், ஒரு சின்னதை பெருசா மாத்துறோம்னா, சின்னதை பெருசா மாத்துறோம்னா அப்ப எத்தனை மில்லிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு சென்டிமீட்டர்?
அப்போ 10 மில்லிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு, எனக்கு 1 மில்லிமீட்டர் தான் இருக்குது. ஓர் 10 10. இந்த பெருக்கலா இருக்கிற 10 அந்தாண்ட பக்கம் போனா அப்ப ஏற்கனவே எங்க என்ன இருக்கு? ஸோ 1 சென்டிமீட்டர், 1/10. அதான் தான் ஸ்கேல் என்னன்னு சொன்னேன், 0.1 சென்டிமீட்டர். முழு எண்ணுங்க என்ன இருக்கு? கீழே ஒரு ஜீரோ இருக்கும், முன்னாடி ஒன்று இருந்துச்சுன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி. அப்போ 0.1 சென்டிமீட்டர். அப்போ இதுனா சமயம் 0.1 சென்டிமீட்டரா மாறிச்சு இதுவும். இப்போ உள் ஆரம் எனக்கு 7ன்னு தெரியும். வெளி ஆரம் என்னவா இருக்கும்? அப்போ உள்ளாரத்தையும் தடிமனையும் கூட்டனா சொல்ல மாட்டேங்கிறீங்க. உள்ளாரத்தையும் தடிமனையும்
தடிமனையும்
உள்ளாரத்தையும் தடிமனையும் சேர்த்தாதான் என்ன ஆரம் கிடைக்கும். இதான வெளிவட்டம். நான் தனியா கூட போடுறேன். இது 0.1, இது 7, இது 7, இது 0.1. அப்ப இதானே வெளியாரம். அப்ப என்னது 0 7ஐயும் 0.1ஐயும் கூட்டினா என்ன வரும்?
7.1.
ஏன்னா இது முழு எண் 7, இங்க முழு எண் 0. முழு எண்ணு கூட தான் முழு எண்ணை சேர்க்கணும். 7 புள்ளி இங்க தசம எண் என்ன இருக்கு? 1. அப்ப படத்துல நம்ம ஓடிடலாமா? அவங்க கொடுத்தது அப்படியே போலாம். உள்ளீடற்ற கோளத்தின் நான் பித்தளையா? உள்ளீடற்ற பித்தளை கோளத்தின் என்ன கொடுத்தாங்க? உள்விட்டம் தானே? உள்விட்டம் என்னன்னு கொடுத்துட்டாங்க. படத்துல நம்ம போட்டோம், இதை எடுத்து எழுதணும். This implies உள் ஆரம். உள்ளாரம் ஸ்மால் லெட்டரா கேபிட்டல் லெட்டரா? அப்ப இதுல பாதி எவ்வளோ? அடுத்தது வெளியாரம் 7. ஏற்கனவே கூட்டி போட்டோம், போட்டுக்கலாம் இருந்தாலும் 7.1. இது கேபிட்டல் ஆரம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆர் மட்டும்தான் கோலம் சொன்னாவே ஆர் மட்டும்தான். ஏன்னா உயரமும் ஆரமும் சமமா இருக்கும். இப்போ உள்ளீடற்ற கோலம்னால 2 ஆர், ஒன்று கேபிட்டல் ஆர், இன்னொன்னு ஸ்மால் ஆர். இப்போ கேட்கறது அவங்க கோலத்தின் நிறையை காண்கன்னு கொடுத்துட்டாங்க. பிராக்கெட்ல ஒன்று கொடுத்துருக்காங்க. சயின்ஸ்ல நீங்க படிச்சிருக்கணும், பிசிக்ஸ்ல. நிறை என்பது அந்த பொருளின் அடர்த்தியையும் கன அளவையும் பெருக்கணும். அந்த பொருளின் அடர்த்தியையும், அப்போ அடர்த்தியை பெருக்கணும்னா அடர்த்தி எனக்கு கொடுத்துருக்காங்களான்னு பாரு. கொடுத்துருக்காங்களா? 17.3 கிராம். எதுக்கு அப்ப ஒரு கன சென்டிமீட்டருக்கு எத்தனை கிராம்? 17 புள்ளி. அப்ப எத்தனை கன அது கூட அடர்த்தி கூட எதை பெருக்கணும்? கன அளவை பெருக்கணும். எதனுடைய கன அளவு? உள்ளீடற்ற. அப்ப கன அளவு கண்டுபிடிக்கணும்ல. இப்போ கன அளவு ஃபார்முலா போட போறோம். நமக்கு கோளத்தின் கன அளவு எதுல இருந்து வருதுன்னு சொல்லிட்டோம். அப்ப கூம்பின் கன அளவை போல எத்தனை மடங்கு? ஃபார்முலா சொல்லுங்க. Pi r square Cuba. ஏன்னா அலகு மூணுமே என்ன அலகு தான், என்னவா தான் இருக்கும்? ஆரமாக தான் இருக்கும். அப்போ பை ஆர் ஸ்கொயர் ஹெச், ஹெச்ன்றது ஆரமாக தான் இருக்கும். ஆர் ஸ்கொயர் ஆரையும் பெருக்குனா r cube. 4/3 pi r cube. எந்த கோலம்? சாதாரண கோலம். ஆனா இது என்ன கோலம்? அப்ப எத்தனை ஆரம் இருக்குது? அதனால capital R cube small minus minus போடணும். பிளஸ் போட்டுற கூடாது, மைனஸ் போடணும். ஓகேம்மா? கேபிட்டல் ஆர் கியூப் மைனஸ் கன. இப்போ 4/3 பிராக்கெட் போட போறேன். ஆர்னுடைய மதிப்பு 7.1. அப்ப 7.1 மைனஸ் கன கன சரிதா? ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் பிராக்கெட்டுக்குள்ள பார்க்கணும். கியூப்னா அந்த எண்ணெய் எத்தனை முறை போட்டு பெருக்கணும்? போட்டு பெருக்கிடலாமா? ஃபர்ஸ்ட் புள்ளியை மறந்துடுங்க, அதுக்கப்புறமா நம்ம புள்ளி குத்திக்கலாம். சரியா? 71 71 71 மூணு முறை போட்டு பெருக்க போறோம். போட்டுக்கலாமா? இங்கே போட்டுக்கிறேன். ஹோல் ஸ்கொயர் தானே? இது போகிறதுக்கு என்ன சொன்னேன்? ரெண்டு முறை போட்டு பெருக்குது. ஃபர்ஸ்ட்டு எத்தனை பாக்ஸ் போட்டுக்கணும்? மூணு பாக்ஸ். கடைசி ஒன்று ஸ்கொயர். மூணு நம்பர் பெருக்க போகிறோம். ஓ ரெண்டு ரெண்டு ஏழு ஏழு ஸ்கொயர். கடைசி நம்பர், கடைசி நம்பர் 49 கூட ஒன்று கூட்டினா இப்போ ரெண்டு முறை போட்டு பெருக்கணும். ஒன்றா 71 எத்தனை முறை போட்டு பெருக்கணும்? மூணு முறையா? ஒரு முறை. இப்போ இது கூட 71 அப்படியே போட்டு பெருக்கலாம். புள்ளி அப்புறமா குத்திக்கலாம். ஒரு நாள் இங்க ஓர் அஞ்சு ஏழாம் வாய்ப்பாடு. அதோ ஓர் ஒன்று விட்டேன்.
ஒன்று விட்டோம்.
விட்டேன். ஓகே. ஓரே ஒரு ஸ்தானம் தள்ளிட்டு வந்துருங்க. ஏழு
7 4 28.
ஜீரோ என்ன நம்பர் போட்டுக்கலாம்? அப்படியே போட்டுக்கலாமா? 7 5 30. பெருக்கல் என்பது இங்க.
11க்கு 1, மீதம் 1, 9.
இப்ப பாரு சாமி, எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தணும்? ஏன்னா ஒரு நம்பர் தான் இருக்குது. கணத்துல கை நல்லா வச்சுக்கிறீங்க. ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது. ஸோ அடுக்கு 3, 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்த போகிறோம். 1 2 3 4. எஸ்கேப் தூக்கிட்டாரு. இப்போ பாருங்கம்மா, இந்த புள்ளிக்கு அப்புறமா போய் பார்க்குறேன். ரெண்டுமே ரொம்ப சின்ன எண்ணா இருக்குது. அதனால என்ன பண்ண, ரெண்டையும் விட்டுறேன். 5 5 விட அதிகமாக இருந்தால் அதை எடுத்துட்டு முன்னாடி இருக்கிற நம்பரோட ஒன்று கூட்டிக்கணும். இப்போ மிஸ் இது கூட மிஸ் புள்ளிக்கு அப்புறம் 9 இருக்குது, பக்கத்தில் தானே 10 வரப்போகுது, ஒன்று கூட்டிக்கலாமேனா தாராளமாக என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் கூட்டிக்கலாம். கூட்டிக்கலாமா? 357.9 என்ன எழுதுறேன். இது 5 விட அதிகமாக இருக்குது, அதனால 1 எடுத்துன்னு வந்து கூட்டிக்கிறேன். 358 அப்படியே போட்டுக்கலாம். 4/3 இன்ட்டு 22 பை இதனுடைய மதிப்பு என்னன்னு கிடைச்சிது 350. நான் புள்ளிக்கு அப்புறம் பார்க்குற சமயம் 3 நம்பர் இருக்குது, அதில் ரெண்டுமே சின்ன நம்பர் தூக்கிட்டேன். இது புள்ளிக்கு அப்புறம் 5 இருக்குது, 5 தாண்டி அதுவும் பக்கத்தில் 9 தான் இருக்குது. அது கூட ஒன்றே ஒன்று சேர்த்தோம், 0.1 சேர்த்தா 8ன்னு வந்துடும். அப்போது இதை அழிச்சு என்ன பண்ணுறேன், ஒன்று நானே கூட்டிக்கிறேன். 358 அவ்வளோதான். அடுத்தது மைனஸ் 7 எத்தனை முறை போட்டு பெருக்கணும்? 3. 7 49, 49 3 எவ்வளோ வரும்? பாருங்க, 7 கியூப் படிச்சிருக்கணும். 49 இன்ட்டு 7 3 9 63க்கு 7 4 28, 28 கூட 6 கூட்டினா 30. நம்ம ஜாலி. நடுவில் 4 போடுங்க, 3 4 கூட்டினா 7, பின்னாடி ஒரு 3 போட்டுருங்க, முடிஞ்சிச்சு. 300. இப்போ கிட்டதான் வரும், ஏன்னா 0.1 மட்டும் தான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இப்போ 358 வந்து 343 இங்கே நம்பர் போட்டு வச்சு அப்படியே கழிச்சுக்கலாமா? 5ல இருந்து 3 நீங்க, சாரி 8ல இருந்து 3 நீங்கன்னா 5ல இருந்து 4 நீங்கன்னா 3ல இருந்து 3 நீங்கன்னா போலாமா? கன அளவுனா லெட்டர் சொன்ன இங்கிலீஷ்ல வேல்யூம் சொல்லுங்கப்பா. 4 பை 15. Very good. கன இப்போ இதையும் இதையும் போட்டு என்ன பண்ண போறோம்?
பெருக்க போகிறோம். ஒரு 7 2 16 வராது. சரி, கேன்சல் பண்ணிக்கலாமா? ஒரு மூணு ஐ மூணு. இப்போ ஏழாம் வாய்ப்பாடு போக வேண்டியதுதான். ஓரேழு 3 21, மீதி 0 செத்தனா வச்சுக்கணும் புள்ளி. ஓர் ஏழு மீதி என்ன ஒரு 3 வருமா? வேணா போட்டுக்கலாம். 3 21, 22 21ங்கன்னா மீதி 0 செத்தா ஓர் ஏழு 10லேருந்து ஏழுங்கண்ணா 0 சேர்க்கிறோம், புள்ளி வைக்கணும். ஏற்கனவே புள்ளி வச்சாச்சு. ஸோ ரெண்டாவது நம்பர் எழுதுங்க. 4 7 மீதி போதும். 3.14. ஆமாம், அதை அதுக்கு அப்படியே போட்டுட்டு இருக்கலாமே நம்ம. 22/7 மதிப்பு 3.14 தானே? அதுக்கு அப்படியே போட்டுருக்கலாம். ஐயோ, சரி, 22/7 மதிப்பு என்ன சாமி? 22/7 மதிப்பு என்னது? பெருக்கலாம். 4 கன சென்டிமீட்டர் அப்படியே வச்சுக்கலாம். இது ஃபர்ஸ்ட் 5ஆல் பெருக்கலாமா? இல்லைன்னா எப்படி பெருக்கலாமா? 4 5 20, 0 அப்புறமா சேர்த்துக்கலாம். ரெண்டால பெருக்கலாம். 4 2 4 2 3 2. எத்தனை 0 சேர்க்கணும்? எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும்? முகத்துக்கு நேராக வரணும். 1 2 62.8. பின்னாடி 0 இருந்தால் மதிப்பு கன. அவங்க என்ன கேட்குறாங்க? நிறை தானே கேட்குறாங்க. கன அளவு கண்டுபிடிச்சிட்டோம். கன அளவு this implies நிறை. This implies இல்லைன்னா therefore நிறை equal to அடர்த்தி இன்ட்டு அடர்த்தி எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க? அடர்த்தின்றது என்னது? 17 புள்ளி இன்ட்டு கிராம் தானேப்பா? கிராம் அப்படியே வச்சுக்கோ, கிலோ இல்லை கிராம். கன அளவு 60. இப்போ பெருக்கலாமா? எதை பெருக்கணும்? 173ஐயும் 628ஐயும். ஃபர்ஸ்ட் எட்டாம் வாய்ப்பாடு சொல்லலாம். 3 8 24க்கு 8 56, 56 ரெண்டும் இப்போ இந்த மீதி என்ன பண்ணிடணும்? அழிச்சிடணும். ரெண்டால பெருக்கணும். ஒரு நம்பர் தள்ளி வந்துருங்க. மூணு ரெண்டு ஏழு ரெண்டு 14க்கு மீதி ஓ ரெண்டு ரெண்டு ஒன்று. அடுத்து ஆறாம் வாய்ப்பாடு. ஆறு மூணு 18க்கு ஒரு நம்பர் கவுண்ட். ஆறு 42. 42 ஒன்று ஓர் ஆறு ஆறு கூட நாலு கூட்டினா கடைசியில் எட்டு ஆறு 14க்கு மீதி எட்டு நாலு நாலு எட்டு, எட்டு ரெண்டு எட்டு எட்டு 16க்கு மூணு மூணு ஆறு, ஆறு ரெண்டு இங்க எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும் பாருங்க. இங்க ஒன்று, இங்க ஒன்று, மொத்தம் எத்தனை? அப்போ இந்த பக்கம் முகத்துக்கு நேரம் வரும். 10,086.64 கிராம், 44 கிராம் பர் கன சென்டிமீட்டர் பர் தான் உள்ளீடற்ற பித்தளை கோளத்தின் அடர்த்தி. அடர்த்தியா நிறை. அண்டர்ஸ்டாண்ட்? இன்னொரு முறை போட்டு பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். Thank you.